இன்னும் ஒரு அற்புதமான பாடல் மூலம் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் வாழ்க வளமுடன் காலை வணக்கம் ஆசையில பாத்தி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாய் ஆசையில பாத்தி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாய் ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்சவா என் தாயி நானா பாடலியே நீதான் பாட வச்ச நானா பாடலியே நீதான் பாட வச்ச ஆசையில் பார்த்து கட்டி நாற்று ஒன்று நட்டு வைக்க வா ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்னு கட்டி வச்சவா என் தாயி கண்ணுதான் தூங்கவில்ல காரணம் தோணவில்லை பொண்ணு நீ ஜாதேமுள்ள பூமால ஆகவில்ல கண்ணினி நாத்து கண்ணன காத்து வந்துதான் பட்டு சேல நான் வாங்கி வரும் போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாளை உனக்காக நான் காத்திருக்க பதில் கூறு பூவாயி ஆசையில பார்த்து கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்ச வா பூவாயி ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்சவாயன் தாயீ சொந்தமா பாடும் கிளி சோகமா போனதையா உள்ளந்தான் நொந்து நொந்து ஊமையானதையார் கண்ணில நீர் காரணம் யார் கண்ணினா கூறவா ஒ மரம் போலா நிற்கும் இந்த வேல என்ன சொல்லி பாட ஏ துன்பம் இல்ல மீற தொடராது இது துண நான் துணனாந்தா பூவாயி அசைல பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்ச நாம்பூவாயி அதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி நான் பூவாய் நானா பாடலியே நீதான் பாட வச்ச நானா பாடலியே நீ பாட வச்ச அசையில் பாத்தி கட்டி நாற்று ஒன்று நட்டு நான் பூவாய் ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்சனாம் பூவாய்